அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் நினைந்தவர் புலம்பல். நினைந்தவர் புலம்பல் என்றால் கணவன் மனைவி, காதலன் காதலியிடம் பிரிவு ஏற்படும் பொழுது ஒருவர் மற்றொருவரை நினைத்து புலம்பிக் கொண்டிருப்பது, நினைந்து அவரை பற்றி நினைந்து புலம்பிக் கொண்டிருப்பது என்று எடுத்துக்கொள்ளலாம். kural எண் 1201. உள்ளினும் தீரா பெருமகிழ் செய்தலால் கள்ளினும் காமம் இனிது. நினைத்தாலும் தீர்ந்து விடாத பெரிய மகிழ்ச்சி தருவதால் மதுவை விட காதல் இனிமையானது. Since the sweet memories of the love won't become empty even though it was repeatedly remembered, it is better than drinking alcohol. துழிப்பா, நடந்த காம நினைவுகள் மீண்டும் மீண்டும் நினைத்தாலும் தீராது, மதுவை விட அது இனிது. நடந்த காம நினைவுகள் மீண்டும் மீண்டும் நினைத்தாலும் தீராது, மதுவை விட அது இனிது. கவிப்பேரரசு உரை. உன்னை நினைக்கிறேன், கட்டி களவி கொண்டதை நினைக்கிறேன், காணப்போகும் கலவியையும் நினைக்கிறேன். இப்படி நினைத்தாலே கழிப்பை தருகிறதே காமம். இந்த இயல்பு கள்ளுக்கில்லையே, அது உண்டால் மட்டும்தானே உள்ள கழிப்பை தருகிறது. கள்ளினும் இனிமையல்லவோ காமம் என்று அவர் கேட்கிறார். கள் உண்ணாமை என்ற ஒரு அதிகாரத்தை திருவள்ளுவர் படைத்து 10 குறட்பாக்களில் ஏன் மது குடிக்கக்கூடாது என்பதை ஆணித்தரமாக சொன்னவர் இங்கே கல்லினும் காமம் இனிது என்று சொல்லும் பொழுது கல்லும் இனிது, அதைவிட காமமும் இனிது என்று பொருள் தரும்படியாக வருகிறதல்லவா என்ற ஒரு கேள்வி சிலரின் மனதில் ஏற்பட்டிருக்கும். எனக்கும் முதல் முறை படித்த பொழுது அப்படி தோன்றியது. மீண்டும் மீண்டும் குறளை எப்பொழுதுமே அதை அசை போட்டுக் கொண்டிருக்கும் பொழுது அதற்கு சில உரைகள், சில பொருட்கள், சில பொருள்கள் நமக்கு விளங்கும். அப்படி எனக்கு விளங்கியது என்னென்றால், காமம் யாருக்கு இனியது? காமத்தில் ஈடுபட்டவர்களுக்கு இனியது. கள் யாருக்கு இனியது? கள் குடித்தவர்களுக்கு இனியது. கள் இனிது என்று வள்ளுவர் இங்கே சொல்லவில்லை, கள் குடிப்பவர்களுக்கு இனிமையை தருகிறது. கள்ளினுடைய கொடுமை கெடுதல் எல்லாமே 10 குறட்பாக்களில் கல்லுணாமையில் சொல்லிவிட்டார். இங்கே கள் இனிது என்று ஏன் சொல்கிறார் என்றால், காமம் இப்படி அதில் ஈடுபட்டவர்களுக்கு இனிதை தருதோ, இனிமையை தருதோ, அதுபோல் கள்ளும் குடிப்பவர்களுக்கு மட்டும்தான் இனிது என்று இங்கே சொல்லுகிறார்.
சில படத்துல, ஒரு படத்துல கூட ஒரு அப்படி மோந்து பார்த்தாவே அவங்களுக்கு வந்து மயக்கம் வந்துடும். மதுவை நினைத்தாலே ஒரு உணர்ச்சி பெருக்கு ஏற்படும். ஆனா பெரும்பாலும் அந்த முதல் முடங்கு, ரெண்டாவது முடங்கு, நான் குடிச்சதில்லை, எனக்கு தெரியாது, ஆனா பொதுவா நண்பர்கள் சொல்லுவாங்க, அந்த முதல் முடங்கு, அந்த முதல் கட்டிங் என்று சொல்லுவார்கள் அல்லவா, இந்த குவார்டரோ கால் ஆஃபோ ஏதோ சொல்லுவாங்க. அதெல்லாம் குடிக்கும் பொழுது முதல்ல அப்படியே தொண்டையில் இதமா போகும், அப்படியே ஒரு பறக்கிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். மேலும் மேலும் குடிக்கும் பொழுது, மேலும் மேலும் போதை ஏற்படும் பொழுது மட்டையாயிடுறாங்க. அப்போ ஒண்ணுமே நினைவு இருக்காது. நினைச்சு பார்த்தாக்க இந்த கள் குடித்ததனால் என்ன இனிது ஏற்பட்டது என்பது அவர்களுக்கு ஒருபோதும் தெரிய போவதில்லை. என்ன அப்ப பேசினாங்கன்னு தெரியாது. சில ரோட்டரி மாநாடுகளை நான் பங்கேற்கும் பொழுது சில நண்பர்கள்லாம் மது குடிப்பார்கள். அப்பொழுது நான் குடிக்க மாட்டேன், அந்த இடத்துல இருப்பேன். அடுத்த நாள் என்னை கூப்பிட்டு கேட்பாங்க, டாக்டர் நேற்று அந்த நம்ம ஃபெலோஷிப்ல ஒன்று பேசிட்டு இருந்தோமே என்ன அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு எதுவுமே நினைவு இருக்காது மது பிரியர்களுக்கு, மது குடிப்பவர்களுக்கு. ஆனா காமத்தில் ஈடுபட்டவர்களுக்கு, கலவியில் ஈடுபட்டவர்களுக்கு, காதலில் ஈடுபட்டவர்களுக்கு அது நினைத்து நினைத்து பார்க்கும் பொழுதெல்லாம் இன்பம் ஏற்படும். அந்த இன்பத்தை ஒருபோதும் கள் கொடுக்காது. அதனால் இந்த தீரா பெருமகிழ்ச்சி, எவ்வளவு நினைச்சாலும் தீர்ந்து போகாத அளவுக்கு இருக்கக்கூடிய அட்சய பாத்திரமாக அந்த நினைவு இருக்குது. அந்த தீரா பெருமகிழ்ச்சியை கொடுப்பது காம நினைவுகளே, கள் நினைவு அல்ல அப்படின்னு வள்ளுவர் இங்க வந்து சொல்றார். அதனாலதான் உள்ளினும் தீரான்னு சொல்றாரு. எவ்வளவு நினைச்சாலும் அது வந்து தீர்ந்து போகாது அப்படின்னு சொல்றார். இதற்கு ஒரு பாடல். அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேனடி, அவர் கையைத்தான் கொண்டு மெல்லத்தான் வந்து கண்ணைத்தான் எப்படி சொல்வேனடி என்று தானும் தன் அத்தானும் இருந்த நினைவுகளை தோழிக்கு தலைவி பகிர்வதாக கண்ணதாசன் எழுதிய பாவ மன்னிப்பு பாடல். அத்தான் என்ற சொல் மிக அற்புதமான சொல்லுங்க. இந்த சொல்லை கொண்டு வந்ததே திராவிடர் இலக்கிய கருத்தாளர்கள் தான். குறிப்பாக கண்ணதாசன், வாலி போன்ற கவிஞர்கள் தான் முதல்ல கொண்டு வந்தாங்க. அதற்கு முன்பாகெல்லாம் கணவனை மனைவி நாதா சுவாமி என்றுதான் கூப்பிட வேணும். இவங்க தான் அத்தாங்கிற சொல்லாடலை பூதினார்கள். அது அத்தாங்கிற சொல் ரொம்ப நாளா இருக்கு. எங்க அம்மா எல்லாம் கூட எங்க அப்பாவை சொல்லுவாங்க. கணவன் மனைவி சொல்றது மட்டும் இல்லைங்க, ஈவன் மாமன் மகன், அத்தை மகன், அக்காளுடைய கணவன், இப்படி சிலரையும் அத்தான் என்று சொல்வது உண்டு. அத்தாச்சி என்ற ஒரு சொல்லும் உண்டு. அது வந்து யாரா அத்தை பொண்ணு மாமன் பொண்ணு இவங்களெல்லாம் அத்தாச்சி என்று சொல்வதும் உண்டு. அந்த அற்புதமான சொல்லையும் கொடுத்து ஒரு நல்ல பாடலையும் பாவ மன்னிப்பு படம் மூலமாக கண்ணதாசன் கொடுத்திருக்கிறார். உள்ளினும் தீரா பெருமகிழ் செய்தலால் கல்லினும் காமம் இனிது. நாள் சரக்கு நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநேத்திராலயா, விழிக்கிழமை சேலம், கள்ளக்குறிச்சி அவர்கள். நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.